சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். பொதுவாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முத்து மற்றும் ஒளி பொருந்திய கற்கள்கள் இவர்களை வந்து சின்னமாக வச்சுக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தருங்க. ஒளி பொருந்திய பல கற்கள் சின்னமாக தான் சொன்னது. பொதுவாகவே ராசி கற்கள்னு பொறுத்த வரைக்கும் அது அவங்கவுங்களுக்குரிய ராசி கற்கள் அந்தந்த ஜோதிடர்கள்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. இது பொதுவான பலன் தான். சித்திரை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்குரிய நட்சத்திரம் உடையவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே இயற்கையாகவே கோபம் அதிகமாக இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கோபம் இயற்கையாகவே இருக்கும், கண்ட்ரோலுக்கு வரணும். இவர்கள் எப்பொழுதுமே நிதானமாக இருக்கிறது மிக அற்புதம். இவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் சம்பந்தப்பட்டது, மேகம் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இரத்த குறைபாடு உடைய நோய்களும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இரத்த சோகம்னு சொல்லக்கூடிய இல்லையா, அந்த மாதிரியான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ராசியில் பொதுவாக இந்த நட்சத்திரம் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் மட்டுமில்ல, நிதி நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, நிர்வாக திறமை உடையவர்களும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள். இவர்கள் பொதுவாக நேரடியாக அரசியலுக்கு வராமல் ஒரு பெரிய அரசியல்வாதிக்கு பேக்ரவுண்ட் பின்புலமாக இருந்து செயல்பட்டாங்கன்னா இவங்க மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் தருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத தனப்பிராப்தம் உண்டு. அது என்னங்க, அது எதிர்பாராதன்னு லாட்டரி சீட்டு விழுமா அந்த கான்செப்டில் தாத்தா வழியில் வரக்கூடிய சொத்து இவருக்கு வந்து இது வரைக்கும் பிரச்சனை இருந்திருக்கும், திடீர்னு வருவதற்கு எல்லாம் பேசி ஒரு ஷேப்புக்கு வர்றதற்கு வாய்ப்புகள் உண்டு இவர்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் அரசு வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யாருக்கு அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான வருஷமாக தான் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் வந்து மேல்கொண்டு பதவி பணி உயர்வு உண்டு. அதே போல் மண்மனை இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் குடியிருந்தவங்க சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த வீடு கட்டின்னு தடையாக இருந்ததுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நோய் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது. குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்து போகணும். பிள்ளைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகணும். உங்களுடைய ஆதிக்கம் நீங்கள் செலுத்துவீர்கள் ஆனால் அதுவே உங்களை வந்து ஆதிக்கத்தினுடைய தாக்கத்தை ஏற்படுத்திடும். அதனால் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து கவர்மெண்ட் வேலை பார்க்குற அரசு அதிகாரிகளும் சரி, அரசு ஊழியர்களும் கைவிட்டல் இருந்துன்னா மொத போனி நீங்கள் தான். அது என்ன ஆகிடும், வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். சூரியனை போன்று பிரகாசமாக்கி விடுவார். காரணம் என்ன அப்படின்னா நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி பார்த்தீங்கன்னா மேஷம், செவ்வாய், அங்கே செவ்வாயோடைய வீடாக இருக்கும்பொழுது என்ன ஆகும், உங்களுடைய ராசியையும் பார்வை செய்வார். அங்கே செவ்வாய் இருப்பவர்கள். சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோடைய நட்சத்திரம். நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீதி நேர்மையுடன் வாழ்ந்தாலே மிக நல்லா அற்புதமாக மேலே நோக்கி போயிடுவீங்க.
சின்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா பெருத்த அசிங்க அவமானத்தை எளிமையாக வந்துடும். அதில் கவனமாக இருக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் வேப்ப மரம் நடுவதும் அத்தி மரம் ஆலமரம் நடுவதும் மிக நல்ல அற்புதமான பலனை தந்துவிடும். அதே போல் அரச மரம் உடைய விநாயகரை வழிபாடும் பொழுது தினமும் அரச மரம் உடைய விநாயகர் வழிபாடு செய்வதும் அன்னதானத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு செய்வதும் மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த வருஷம் கவனமுடன் முன்னேற்றமான சூழ்நிலை தந்துவிடும். வாழ்க வளமுடன்.